ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
கலை, இலக்கியம், சுகாதாரம், விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் சிறப்பாக செயல்படுபவர்களுக்கு பத்ம விருதுகளை வழங்கி மத்திய அரசு கௌரவிக்கிறது. இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளை இப்போது அறிவித்துள்ளது. 7 பேருக்கு பத்ம பூஷன், 19 பேருக்கு பத்ம விபூஷன், 113 பேருக்கு பத்மஸ்ரீ என மொத்தம் 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்திலிருந்து நடிகர் அஜித் குமார், ஷோபனா சந்திரகுமார், நல்லி குப்புசாமி செட்டி ஆகியோருக்கு கலைப்பிரிவில் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மஸ்ரீ விருது பெறுபவர்களில் தமிழகத்தை சேர்ந்த 9 பேர் இடம்பெற்றுள்ளனர். தினமலர் இணை நிர்வாக ஆசிரியர் டாக்டர் ஆர். லட்சுமிபதிக்கு பத்மஸ்ரீ விருது வழங்குவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரரும் சுழல் ஜாம்பவானுமாகிய அஷ்வின் பத்மஸ்ரீ விருது பெறுகிறார். இவர்கள் தவிர சமையல் கலைஞர் செஃப் தாமோதரன், குருவாயூர் துரை, சீனி விஸ்வநாதன், ஆர்.ஜி. சந்திரமோகன், ராதாகிருஷ்ணன் தேவசேனாபதி, வேலு ஆசான், புரிசை கண்ணப்ப சம்பந்தன் ஆகியோருக்கும் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மஸ்ரீ விருது பெறும் தினமலர் இணை நிர்வாக ஆசிரியர் டாக்டர் ஆர். லட்சுமிபதி தினமலர் நிறுவனர் டி.வி. ராமசுப்பையரின் மூன்றாவது மகன். கல்வி, இலக்கியம், பத்திரிகை துறையில் அவர் ஆற்றிய சேவைக்காக இந்த விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மதுரையில் கல்வி நிலையங்களை தொடங்கி கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் தரமான கல்வி கற்க உதவியவர் லட்சுமிபதி. PTI செய்தி நிறுவனம், இந்திய நாளிதழ் சங்கம், இந்திய மொழி நாளிதழ் கூட்டமைப்பு, நாளிதழ் விற்பனை தணிக்கை அமைப்பு ஆகியவற்றின் தலைவர் பொறுப்பில் பணியாற்றியுள்ளார். பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் உறுப்பினராகவும் இருந்தார். சுப்புலட்சுமி லட்சுமிபதி அறக்கட்டளை நிறுவி SLCS அறிவியல் கல்லூரி, RS பள்ளி, RL institute of nautical science கல்லூரி ஆகியவற்றை துவக்கினார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகமும் கோவை பாரதியார் பல்கலைக்கழகமும் லட்சுமிபதிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தன. மதுரை காமராஜ் பல்கலைக்கழக சிண்டிகேட்டில் கவர்னரின் பிரதிநிதியாகவும் லட்சுமிபதி பணியாற்றினார்.